ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாலய அமாவாசைக்கு பாயாசம் வைக்கணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், வீட்டில் இன்டீரியர் ஒர்க் நடந்துகிட்ருக்குன்னு. நான் ஒவ்வொரு நாளும் கிச்சனை ஒவ்வொரு பக்கம் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எங்கெல்லாம் வேலை பார்க்கலையோ அங்கே. இன்றைக்கி கிச்சனில் ஒர்க் நடக்கலை, அதனால் அங்கே வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் அள்ளி கொண்டு வந்து இங்கே போட்டாங்க. இப்போ இதை ரெடி பண்ணிட்டு தான் நான் பாயசம் வைக்க ஸ்டார்ட் பண்ணணும். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த இதுவும் செட் ஆகலை, செட் ஆனால் தான் கடப்பாக்கல் போட முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஒன் வீக் ஆகுது. கிச்சன் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கிச்சன் மட்டும் குப்பையாக இல்லை, எல்லா இடமுமே குப்பையாக தான் இருக்குது. இதில் கரண்ட்டு வேறு போயிடுச்சு. அரிசி வந்து பச்சரிசி ஊற வச்சுருந்தேன். சரி, கரண்ட்டு வர்றதுக்குள்ளே கிச்சனை ஓரளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம், கரண்ட்டு வந்தோடனே எல்லாம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன் ஓரளவுக்கு. அரிசி ஒரு அரை மணி நேரம் ஊறின அரிசியை மிக்சி ஜாரில் போட்டு தேங்காய் பூ போட்டு வச்சுருக்கேன். மண்டவளத்தையும் தட்டி தண்ணி ஊற்றி ரெடி பண்ணி வச்சாச்சு. கரண்ட்டு வந்தோடனே டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். ஏன்னா எப்போ கரண்ட்டு போகுது எப்போ வருதுன்னே தெரிய மாட்டேங்குது மழை காலத்தில். கரண்ட்டு வந்தோடனே அரைச்சி எடுத்துட்டேன். ரொம்ப விழுதாக அரைச்சி எடுக்காதீங்க, ஒரு சுற்று சுற்றினா போதும். ஆல்ரெடி அம்மா வீட்டில் வந்து சாப்பாடு எல்லாம் வந்துருச்சு. நான் குக்கர் மட்டும்தான் வைக்கணும். இங்கே ஒர்க் நடக்கிறதுனால அம்மா எல்லாம் கொடுத்து விட்டாங்க. சரி, சாமிக்கு பாயசம் மட்டுமாவது வைப்போம் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் ஏன்டா வச்சோன்னு இருந்தது. ஏன்னா அம்மா கொடுத்த பாயசத்தை வச்சு சாமி கும்பிட்ருக்கலாமோன்னு தோணுச்சு. ஒவ்வொன்றையும் தேடி தேடி வேலை பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. மண்டவெல்லம் நல்லா கொதிக்க விட்டு கரைஞ்சோடனே அரைச்சி வச்ச விழுதை அதோட சேர்த்துற வேண்டியதான். இது வந்து ஒரு குத்து போட்டிங்கனாலும் ஒரு பாத்திரம் ஃபுல்லாக வந்துடும். அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி கொஞ்சம் இனிப்பு கம்மியாக போட்டேன், நிறைய இனிப்பு போட்டால் நல்லாயிருக்கும். தேங்காய் அரைச்சி போட்டுட்டு தேங்காய் பூவும் சேர்த்து நெய்யில் வறுத்து போட்டிங்கனாலும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு அதுக்கெலாம் டைம் இல்லைங்கிறதுனால சிம்பிளாக முடிச்சிட்டேன். நீங்கள் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய தண்ணி ஊற்றணும், இல்லைனா கடகடான்னு கெட்டியாயிடும். அது மட்டும் இல்லாமல் அடிமண் கனமாக இருக்கிற பாத்திரத்தை யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் அடுத்து ஏலக்காய் தேடுறதுக்குள்ளே கெட்டி விழுந்துருச்சு தண்ணி ஊற்றாதனால. அது அப்புறம் அதை சரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. ஒன்று ஒன்றையும் தேடி தேடி வேலை பார்க்க வேண்டியிருக்கா, அதனால் கொஞ்சம் டென்ஷன் ஆச்சு. பாருங்கள், அதுக்குள்ளே எப்படி கெட்டி விழுந்துருச்சுன்னு தண்ணி ஊற்றாமல் போனதுனால. நம்ம வந்து மிக்சி ஜார் அலத்தி ஊற்றுனது மட்டும் இல்லாமல் ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிருந்தோன்னா இந்த மாதிரி ஆயிருக்காது. இது ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் எடுத்து எல்லாத்தையும் கரைச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி, பெரிய கிளாஸ்க்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சு கொதிக்க விடணும். ஏன் சிம்மில் வைக்கணும்னா பச்சரிசி ஒன்று கெட்டியாயிடும், இன்னொன்று வேகாமல் போயிடும். நம்ம வேக வைக்கலை, வெறும் ஊற வச்சு அரைச்சிருக்கோம். அதனால் இப்படியே கொதிச்சது தான் பச்சை வாடை போகணும். நான் இந்த கடாய் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டேன். ரெண்டு கிளாஸ் பெரிய கிளாஸ்க்கு ஊற்றிருக்கேன். சிம்மில் வச்சு கொதிக்க விட போகிறேன். ஒரு பத்து நிமிஷத்தில் கொதித்து வெந்துடும். அதுக்குள்ளே வெந்துருமான்னு கேட்டிங்கன்னா நல்லா தான் இருக்கும், வெந்துடும். நீங்கள் கொஞ்சம் அடிமண் கனமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நான் கையில் கிடச்சதை வச்சு தான் பண்ணிகிட்டு இருந்தேன். பாருங்கள், அதுக்குள்ளே கட்டியாக சூப்பராக பாயசம் ரெடி ஆகிடுச்சு. கெட்டி எல்லாமே கரைஞ்சிருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நெய் வறுத்து போட்டால் முடிஞ்சுது. எப்போவுமே வந்து சிறுபருப்பு, ஜவ்வரிசி, சேமியா பாயசம் தானே வைப்போம். இது டக்குன்னு ரெடி ஆகிடும். வீட்டில் வந்து ஒர்க் நடந்துகிட்ருக்கு. மழை எப்போ பெய்யுது எப்போ வெயில் அடிக்குதுன்னு தெரியல. எல்லா பாத்திரத்தையும் கழுவி தழுவி காய வச்சுருக்கேன். பின்னாடி தான் போட்டு பாத்திரம் கழுவணுங்கிறதுனால இந்த மாதிரி மொத்தமாக சேர்த்து சேர்த்து தான் கழுவ வேண்டியிருக்கு. இப்போ என்ன தேடிட்டு இருக்கேன்னா நெய்க்கு வந்து பாத்திரம் தேடிட்டு இருந்தேன், கிடச்சிருச்சு. இப்போ நெய்யில் வந்து முந்திரி பருப்பு தாளித்து போட்டால் பாயசமும் ரெடி ஆகிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்க, நம்ம பாயசம் வைக்கணும் அப்படின்னா இது உடனே ரெடி ஆகிடும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அரிசியை ஊற வச்சு அரைச்சி டக்குன்னு பாயசம் பண்ணிடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நான் ரெசிபி வீடியோஸ் போட ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். Thank you, bye.